இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது சிற்பிகளின் கனவு என்று அழைக்கப்படும் யுனெஸ்கோ நிறுவனத்தால் உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள கும்பகோணம் தாராசுரம் அருள்மிகு பெரியநாயகி அம்பாள் சமேத ஐராவதேஸ்வரர் ஆலயம். தஞ்சாவூர் பெரிய கோவில், கங்கை கொண்ட சோழபுரம் மற்றும் இந்த ஐராவதேஸ்வரர் ஆலயம், இது மூன்றும் பெரிய வாழும் சோழர் கோவில்கள் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஆலயம் தஞ்சாவூர் பெரிய கோவில், கங்கை கொண்ட சோழபுரம் போன்ற ஆலயங்களுக்கு இணையானவை. நம்மில் பெரும்பாலானோர் இந்த ஆலயத்திற்கு சென்றிருக்க மாட்டோம். ஆனால் அனைவரும் கட்டாயம் சென்று தரிசிக்க வேண்டிய ஒரு ஆலயம். அந்த அளவிற்கு சிற்ப வேலைப்பாடுகளும் பிரம்மாண்டமும் காணப்படும் ஒரு ஆலயம். இந்த ஆலயத்திற்கு இணையாக உலகில் வேறெங்கும் நுட்பமான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்துள்ளது என எந்த ஆலயத்தையும் குறிப்பிட முடியாது. அந்த அளவிற்கு இந்த ஆலயத்தில் 40,000த்திற்கு மேற்பட்ட சிறிய மற்றும் பெரிய சிற்ப வேலைப்பாடுகள் எல்லா இடங்களிலும் நிறைந்து காண்போர் மனதை கொள்ளை கொள்கின்றது. இந்த ஆலயமானது அந்நிய படையெடுப்பின் போது அவர்களால் சீர்குலைக்கப்பட்டு பின்னர் தொல்பொருள் ஆய்வுக்குழுவினரால் இடுபாடுகளிலிருந்து மறுசீரமைக்கப்பட்ட ஆலயம் என்பது குறிப்பிடத்தக்கது. வாருங்கள், நாம் இந்த ஆலயத்தை பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பதை விட நேரில் பார்ப்பது இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த ஆலயத்திற்கு உள்ளே நுழைந்ததும் ஏதோ நாம் சோழர்கள் காலத்திற்கே வந்தது போல ஒரு எண்ணத்தை தருகின்றது. இந்திரனது பட்டத்து யானையாகிய ஐராவதம் தலைக்கணம் ஏறி துர்வாச முனிவரிடம் அலட்சியமாக நடந்து கொண்டது. இதனால் துர்வாச முனிவரோ ஐராவதத்திற்கு கோபத்தில் சாபமிட ஐராவதம் தனது வெண்மை நிறத்தை இழந்து கருமை நிறம் அடைந்தது. தன் நிறம் மாறியதால் வருத்தமுற்ற ஐராவதம் இத்தலத்திற்கு வந்து இங்கு எழுந்தருளிய சிவபெருமானை வணங்கி சாபத்திலிருந்து விடுதலை பெற்றதாகவும் அதனால்தான் இங்குள்ள இறைவனின் பெயர் ஐராவதேஸ்வரர் என்று வழங்கலாயிற்று என்றும் தல புராணம் தெரிவிக்கின்றது. இக்கோவிலுக்குள் காணப்படும் இந்திரன் அமர்ந்திருக்கும் ஐராவதத்தின் சிலை இக்கூற்றுக்கு சான்றாக உள்ளது.
இந்த பெரிய ரதம் போன்ற அமைப்புடைய கல் மண்டபமும் தேர் சக்கரமும் ரதத்தில் பூட்டப்பட்டுள்ள குதிரை மற்றும் யானை சிலைகள் என அனைத்தும் கட்டிடக்கலையின் உச்சமாகவே உள்ளது. அனைத்து சுவர்களிலும் அடிப்பகுதியில் கூட நுண்ணிய சிற்பங்கள் அமைக்கப்பட்டிருப்பதை காணலாம். இத்திருத்தலம் தொடர்பான மற்றொரு புராணமும் உள்ளது. மரணமற்ற பெருவாழ்வு வாழவும் தேவர்களை வெல்லவும் தாரன் என்ற அசுரன் இத்தலத்து இறைவனை பூஜித்து தவமிருந்து தான் விரும்பிய அருளை பெற்றதால் இத்தலம் உள்ள இடம் தாராசுரம் என்றானது என்றும் கூறப்படுகிறது. மற்றொரு கருத்து, ராஜராஜேஸ்வரம் என்ற பெயர் பின்னர் ராராஸ்வரம் என்றாகி பின்னர் தாராசுரம் ஆகியதாகவும் கூறப்படுகிறது. ஒருமுறை யமதர்மன் தவ முனிவர்களின் கோபத்திற்கு உட்பட்டு அவர்களது சாபத்திற்கு ஆளாகினார். அந்த சாபத்தால் அவரது உடல் தகிக்க அந்த வெப்பத்தை பொறுக்க முடியாதவராய் எங்கெங்கெல்லாமோ அலைந்து சென்று பார்த்தும் பலனில்லாமல் போகவே இறுதியாக தாராசுரம் வந்தார். ஐராவதேஸ்வரர் திரிசூலத்தால் உண்டாகியிருந்த தீர்த்தத்தில் நீராடி வேதனையிலிருந்து விடுபட்டார். அதனால் அக்குளம் யம தீர்த்தம் என அழைக்கப்படுகின்றது. நுழைவாயிலின் நந்தியினருகே அமையப்பெற்றிருக்கும் பலிபீடத்தின் படிகள் இசையொலி எழுப்பும் படிகளாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த படிகளை தட்டும் பொழுது சரிகம பதனி என்ற சுரங்களை கொடுக்கின்றன. பாதுகாப்பு கருதி இந்த படிக்கட்டுகள் தற்பொழுது நிர்வாகத்தால் பூட்டி வைக்கப்பட்டுள்ளது. அம்பாளுக்கென்று தனியே ஒரு கோவில் வலதுபுறம் அமைந்துள்ளது. ஒரே ஆலயத்தில் இரண்டு சன்னதிகள் போல இருந்த இது வெளியிலிருந்த ஒரு பெரிய சுற்றுச்சுவர் நாளடைவில் மறைய இது இரண்டு தனித்தனி ஆலயங்கள் போல தற்போது காட்சியளிக்கின்றது. இத்தல தீர்த்தம் யம தீர்த்தம். தல விருட்சம் வில்வம். இரண்டாம் ராஜராஜனால் 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட 88 கோவில்களில் இக்கோயிலும் ஒன்றாகும்.
குழலூதும் சிவன் இங்கு மட்டுமே காணப்படும் ஒரு அரிய சிற்பம் என்று சரித்திர ஆய்வாளரான குடவாயில் சுப்பிரமணியம் என்பவர் கூறியுள்ளார். கையில் வீணையில்லாத சரஸ்வதி, பாம்புகளுக்கு அரசனான நாகராஜன், அன்னபூரணி என சாதாரணமாக கோவில்களில் காணப்படாத சிற்பங்கள் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. பிரதோஷம், பௌர்ணமி, சிவராத்திரி போன்ற விழாக்கள் வெகு சிறப்பாக நடைபெறுகின்றது. கவிஞர் ஒட்டக்கூத்தர் தக்கயாக பரணி இங்குதான் அரங்கேற்றம் செய்யப்பட்டது என்று கூறப்படுகிறது. சரபேஸ்வரர், இந்திரன், அக்னி, வருணன், வாயு, பிரம்மா, சூரியன், விஷ்ணு, சப்த கன்னிகைகள், துர்காதேவி, சரஸ்வதி, லக்ஷ்மி, கங்கா, யமுனா, சுப்பிரமணியர், விநாயகர், காமா, ரதி மற்றும் பல தெய்வங்களை நாம் இங்கே ஒரு சேர தரிசிக்க முடியும். ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை. இந்த தாராசுரம் ஐராவதேஸ்வரர் ஆலயம் கும்பகோணம் நகரில் தஞ்சாவூர் சாலையில் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கும்பகோணம் பேருந்து நிலையத்திலிருந்து நிறைய மினி பேருந்துகள் உள்ளன. தஞ்சாவூர் செல்லும் பேருந்துகளிலும் சில இங்கு நின்று செல்கின்றன, அல்லது வாடகை வாகனங்களிலும் செல்லலாம். அருகில் உள்ள ரயில் நிலையம் கும்பகோணம், அருகில் உள்ள விமான நிலையம் திருச்சி. கும்பகோணத்திலும் கும்பகோணத்திற்கு அருகிலும் 100ற்கு மேற்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்கள் அமைந்துள்ளன. இவ்வாலயத்திற்கு மிக அருகில் அறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமிமலை முருகர் ஆலயமும் பட்டீஸ்வரர் ஆலயமும் அமைந்துள்ளது. வாருங்கள், சிறிது நேரம் இசையுடன் இத்திருத்தலத்தை தரிசிக்கலாம். இறுதியில் நாம் முடக்குதோஷ நிவர்த்தி ஸ்தலம் எனப்படும் வீரபத்ர சுவாமி திருக்கோவிலும் ஒட்டக்கூத்தர் ஜீவசமாதி பற்றியும் காணலாம்.
அடுத்து முன்பு வெளிப்புறச் சுவரால் ஒரே ஆலயத்தின் ஒரு பகுதியாக இருந்த பெரியநாயகி தேவியின் சன்னதியை நாம் காண உள்ளோம்.
அபிஷேக நீர் வெளிவர அமைக்கப்பட்டுள்ள துவாரத்தில் கூட எத்தகைய கட்டிடக்கலை நுணுக்கம் என்பதை பாருங்கள். ஐராவதேஸ்வரர் கோயில் அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ அகோர வீரபத்ர சுவாமி திருக்கோயில் எனப்படும் வீர சைவ மடத்தில் ஒட்டக்கூத்தர் ஜீவ சமாதியும் ஸ்ரீ ரவணசித்தர் ஜீவ சமாதியும் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் முடக்குதோஷ நிவர்த்தி ஸ்தலம், பித்ருதோஷ ஸ்தலம், பஞ்சக்ரோத ஸ்தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆனால் இந்த ஆலயம் சரியான பராமரிப்பு இல்லாமல் காணப்படுகிறது. ஓம் நமச்சிவாய நம.